Hi guys, Bigg Boss season 9ஓட இன்னைக்கான ப்ரொமோ 3 வந்து வந்துருச்சு. இந்த ப்ரொமோவை பார்த்தீங்கன்னா FJ அண்ட் ரம்யா அவங்க ரெண்டு பேருக்கான ஒரு சாப்பாடு சண்டையை தான் வந்து ப்ரொமோவாக காட்டியிருக்காங்க. ஆல்ரெடி வந்து நம்ம ரம்யா மேடம் வந்து சாட்டர்டே சண்டே அந்த ரோஸ்ட்டில் வந்து டிசைட் பண்ணிட்டாங்க. சபரியோட பேசக்கூடாது, கனியோட பேசக்கூடாது, தொட்டாலும் சண்டை போடுவேன், அவங்ககிட்ட இந்த மூடியை திறந்தாலும் சண்டை போடுவேன் அப்படின்னு வந்து ஆல்ரெடி வந்து சொல்லிட்டாங்க. அதனால இன்றைக்கி ஏதோ ஒரு ப்ராப்ளத்தை வந்து தூண்டி விட்டுட்டாங்க. அதாவது ரம்யா வந்து ஆளுக்கு முன்னாடி எந்த டாஸ்க்கும் ஒழுங்காக பண்ணுறதே இல்லை. எந்த டாஸ்க்கு கொடுத்தாலும் கை வலி, கால் வலி, மேல் வலி, இடுப்பு வலி அப்படின்னே சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு என்னத்துக்கு முதல் சாப்பாடு வேணும் அப்படிங்கிறது என்னோட கேள்வி, ஓகேவா? இப்போ வந்து அது வந்து ஒரு ஸ்கூல். அந்த ஸ்கூலில் வந்து எல்லாருமே வந்து ஒன்றா வந்து தான் சாப்பாடோ இல்லை எந்த விஷயமா இருந்தாலும் பண்ணணும், ஓகேவா? தனித்தனியாக வந்து போயிட்டு வந்து சாப்பாடு வாங்கவோ இல்லை எது பொருட்கள் வாங்கவோ வந்து தனியாக போக முடியாது. இப்போ பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு ஹாஸ்டல் அண்ட் ஸ்கூல் ரெண்டும் வந்து ஒன்றா தான் இருக்குது. ஒவ்வொரு ஹாஸ்டல்லேயும் வந்து சாப்பாடு வந்து எல்லாருமே ஒன்றா போயிட்டு தான் சாப்பிடுவாங்க. ஏதாவது ஒரு டைமில் வந்து சாப்பாடு போடுவாங்க. தனித்தனியாக போயிட்டு எந்த ஸ்கூலில் எந்த ஹாஸ்டலில் வந்து தனித்தனியாக போயிட்டு சாப்பாடு கேட்டால் கொடுப்பாங்கன்னு எனக்குன்னா தெரியல. ரம்யா வந்து ஆளுக்கு முன்னாடி வந்து எனக்கு பசிக்குது, எனக்கு உடம்புக்கு சரியில்லை அப்படின்னு கேட்டால் யார் கொடுப்பா? அவங்க வந்து அவங்கவுங்க கேரக்டராக இருக்காங்க. இப்போ FJ பாரு சும்மாவே கேரக்டராக மாறிடுவாங்க. இப்போ வந்து அவங்களுக்கு வந்து வார்டன் பதவி வேறு கொடுத்துருக்காங்க. அவங்க விளையாடி தான் ஆகுவாங்க. இதுக்கு வந்து ரம்யா வந்து பிரஜின் மாஸ்டர் இருக்கா இல்லையா, நம்ம பிரின்சிபல், அவரை வந்து கூப்பிட்டு சொல்லுறாங்க. அவர் வந்து கேட்குறாரு, அவர் வந்து உடம்பு சரியில்லை தானே, சாப்பாடு கொடுக்க வேண்டியது தானே அப்படின்ட்டு. ரம்யா வந்து இது வரைக்குமே பார்த்த அளவில் வந்து ஒரு டாஸ்க்கும் உருப்படியாக பண்ணதே இல்லை. ஏதாவது ஒரு வேலை செஞ்சுட்டா கை வலி, கால் வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, மயக்கம் வருது அப்படின்னு ஒரு ஆக்டிங்கை போட்டுக்கிட்டு அப்படியே பம்மி பதுங்கி அப்படியே கேமை கொண்டு போயிடலாம், அப்படியே சர்வை ஆகி வரலாம் அப்படிங்கிற ஒரு தாட்டில் வந்து இருக்கிறாங்க. அதை பற்றின உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.